Hi hello viewers, கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலம், அதாவது ஐம்பது வருஷமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அசைக்க முடியாத ஆளுமையா அரசியல்ல வலம் வந்துகிட்டு இருந்த திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகல இருந்து விலகி தாவேக்கால தன்னை இணைச்சுக்கிட்டது தமிழக அரசியல் களத்துல உச்சகட்ட பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எம்ஜிஆர் அவருடைய தளபதி, ஜெயலலிதா அவருடைய விசுவாசி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அதிமுகவினுடைய தலைவர்கள் எல்லாராலையுமே வந்துட்டு நம்பிக்கைக்குரிய ஒருவர்ல வந்துட்டு முதலிடத்துல வச்சு பார்க்கப்பட்டவர் செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எம்ஜிஆர் அவர்களே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல வியந்து பார்த்ததும், அதை தாண்டி வந்துட்டு என்னதான் செங்கோட்டையன் அவர்கள் மேல கோபம், கருத்து முரண்பாடு அப்படின்றதெல்லாம் இருந்தாலும் இந்த தேர்தல் நேரம் அப்படின்றது வந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சாரம் இருக்கு இல்லையா, அந்த பிரச்சார பயணம் அப்படின்றத வகுக்கணும், செங்கோட்டையனை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அவர்களே செங்கோட்டையனை வர சொல்றதும் செங்கோட்டையன் அவர்களுக்கே இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் தாவேக்கால சேர்ந்திருக்கிறதுக்கு மூலியமா தாவேக்காக்கு ஒன்னு இல்லை ரெண்டு இல்லை கிட்டத்தட்ட பத்து பெரிய பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்காக்கு வந்திருக்கிறதுனால தாவேக்காக்கு என்ன மாதிரியான பலம் கூடி இருக்கு, அதை தாண்டி அந்த பத்து பெரிய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா செங்கோட்டையன் இருக்கார் இல்லையா, அவர் தாவேக்காக்கு வரது மூலியமா தாவேக்காக்கு கிடைக்கக்கூடிய ரொம்ப பெரிய பெனிஃபிட் கொங்கு மண்டலத்துல ஒரு ஸ்ட்ராங்கான அரசியல் களம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆல்ரெடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கொங்கு மண்டலத்துல செந்தில் பாலாஜியா இல்ல எஸ்பி வேலுமணியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப பெரிய போராட்டம் அப்படின்றது போய்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எம்ஜிஆர் ஜெயலலிதா அவருடைய காலகட்டத்துல பார்த்தோம்னா கொங்கு மண்டலம்னாலே அது அதிமுகவோடது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்லுவாங்க. ஆனா செந்தில் பாலாஜி அவர்கள் திமுக பக்கமா வந்ததுக்கு அப்புறமா எஸ்பி வேலுமணி அவர்களுக்கு டஃப் ஃபைட் கொடுத்து கொங்கு மண்டலம் என்னுடையது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பார்த்தோம்னா தன்னுடைய முத்திரையை பதிச்சுக்கிட்டு இருக்கும் போது கொங்கு மண்டலத்துல தவெக எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலன்னும் போதுதான் கே ஏ செங்கோட்டையன் அவருடைய வருகை எஸ்பி வேலுமணி அவர்களுக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு அரசியல் அனுபவம், அதை தாண்டி அரசியல் செல்வாக்கு இருக்கோ அதே அளவுக்கு சேம் அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம்னா செங்கோட்டையன் அவர்களுக்கும் இருக்கிறதுனால கொங்கு மண்டலத்துல தாவேக்காவால தனிச்சு இயங்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது விஷயம் செங்கோட்டையன் அவர்களுடைய அனுபவம் அப்படின்னு சொல்லலாம். அரசியல்ல என்னதான் வேகம் இருந்தாலும் விவேகம் தான் பல இடங்கள்ல அரசியல் கட்சிகளை காப்பாற்றும். ஸோ செங்கோட்டையனுடைய அனுபவம் எந்த இடத்துல எப்படி நெளிஞ்சு கொடுத்து போகணும், எந்த இடத்துல என்னென்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும், எதை பண்ணக்கூடாது அப்படின்றது முக்கியமா தெரிஞ்சிருக்கிறதுனால செங்கோட்டையனுடைய அனுபவம் தாவேக்காக்கு ரொம்ப பெரிய பெனிஃபிட். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த பிரச்சார பயணம் அப்படின்றதுலதான் விஜய் எக்கச்சக்கமான நெருடலுக்கும் எக்கச்சக்கமான மன கஷ்டத்துக்கும் உள்ளாகிக்கிட்டு இருக்காரு. ஜெயலலிதா மாதிரியான மிகப்பெரிய ஆளுமைக்கே வந்துட்டு பார்த்தோம்னா பிரச்சார பயணம் அப்படின்றத வகுத்து கொடுத்ததுனால டெஃபினட்டா விஜய் அவருடைய பிரச்சார பயணம் அப்படின்றத இனிமேல் செங்கோட்டையன் அவர்கள் கையில கொடுக்கப்பட்டு செங்கோட்டையனுடைய மேற்பார்வையில தான் அந்த பிரச்சார பயணம் அப்படின்றது வகுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஆல்ரெடி அதுல தாண்டா எங்க தலைவன் வந்துட்டு எக்ஸ்பர்ட்டு அப்படின்னு சொல்றதுனால இதெல்லாம் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஜிலேபி சாப்பிடுற மாதிரி. ஸோ இனி விஜய் அவர்களுடைய பிரச்சார பயணம் சுமூகமா போகும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நாலாவது விஷயம் நம்பிக்கை. செங்கோட்டையன் மாதிரியான ஆட்கள் இருக்காங்க இல்லையா, நம்பிக்கைக்குரிய தலைவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். எப்பயுமே ரெண்டாம் கட்டத்துல இருந்தாலும் கூட கட்சி நல்லா இருக்கணும், கட்சி வளர்ச்சி அடையணும், கட்சி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிப்பாங்க. தன்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சி, தான் தலைவராகணும் அப்படின்றத தாண்டி கட்சியை பத்தி யோசிக்கக்கூடிய தலைவர்கள் கட்சிக்குள்ள இருக்கிறது டெஃபினட்டா கட்சிக்கா இருந்தாலும் சரி, கட்சி தலைவரான விஜய் இருக்கார் இல்லையா, அவருக்கா இருந்தாலும் சரி ஒரு ரொம்ப பெரிய பெனிஃபிட் அப்படின்னு தான் சொல்லணும். அஞ்சாவது விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செலவு. என்னதான் வந்துட்டு புதுமுகங்கள் இளைஞர்கள் வந்துட்டு அரசியலை தாவேக்காக்கு சப்போர்ட்டா இருந்தாலும் அரசியல் அப்படின்றது பல கோடிக்கணக்கான பல நூறு கோடிக்கணக்கான பணம் புரள்ற ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் பத்து தொகுதிகளையாவது பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி அப்படின்றது திரு செங்கோட்டையன் அவர்கள்ட்ட இருக்கு. அப்படின்றதுனால அவர் செலவு பண்றாரு பண்ணல அப்படின்றதெல்லாம் தாண்டி தேவையான அளவுக்கு அவரால் அரசியல் களத்துல பணத்தை புரட்ட முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த செலவுகளை செங்கோட்டையன் அவர்கள் முழுமையா ஏத்துக்கல அப்படின்னு சொல்லி இருந்தாலும் கூட அவரால் ஒரு கணிசமான அளவுக்கு தாவேக்காவுடைய செலவுகளை பார்த்துக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெனிஃபிட் அப்படின்றது இருக்கு. ஆறாவது விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ வந்திருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் ஓபிஎஸ் கூட்டிட்டு வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை அவர் ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரன் அவர்களையும் டிவிகேக்குள்ள கூட்டிட்டு வந்துட்டாரு அப்படின்னா டிவிகே அதிமுக இருந்த இடம் தெரியாம அழிக்கிறதுக்கான ஒரு ஆயுதமா பார்க்கப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ செங்கோட்டையன் அவருடைய எலிஜிபிலிட்டியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேணா யூஸ் பண்ணிக்காம புரிஞ்சுக்காம இருக்கலாம். பட் கண்டிப்பா விஜய் அதை புரிஞ்சுக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கப்படுது. ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏடிஎம்கேனுடைய ஓட்டுகள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஏடிஎம்கே மேல விரக்தியில என்னடா இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் வந்துட்டு இப்ப செங்கோட்டையன் தாவேக்காக்கு போயிருக்கிறதுனால ஏடிஎம்கேனுடைய அந்த அதிர்ச்சி ஓட்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏடி ஏடிஎம்கே மேல வந்துட்டு ஒரு விரக்தியில இருக்கக்கூடியவங்க அவங்க ஓட்டுகள் எல்லாமே வந்துட்டு பார்த்தோம்னா இந்த பக்கம் விஜய் பக்கமா திரும்புறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. எட்டாவது விஷயம் ரொம்ப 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 ஒரு முக்கியமான விஷயம், கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்றது இருக்கு இல்லையா. ஸோ பெரிய பெரிய கட்சிகள்லாம் கூட்டணிக்கு வரும். ஏன்னா செங்கோட்டையன் மாதிரியான ஆட்கள் வந்திருக்கிறதுனால இன்னும் பல முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே வருவாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படின்றது போகும்போது செங்கோட்டையன் மாதிரி ஒரு ஆள் அங்கிருந்து இவ்வளவு சீட்டு தான் தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டிஃபெண்ட் பண்ணி பேசுறது அப்படின்றது இருக்கு இல்லையா, அது கூட்டணி பேச்சுவார்த்தையில செங்கோட்டையனுடைய அனுபவம் ரொம்ப பெரிய அளவுல ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு தான் சொல்லணும். இதை தாண்டி அப்படின்னு சொல்லி வந்துட்டு பார்க்கும்போது பார்த்தோம்னா Sengottaiyan அவர்கள் அந்த செயல்பாடு இருக்கு இல்லையா, இது வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம்னா எம்ஜிஆர் அவர்கள் இருந்தப்பயா இருந்தாலும் சரி, ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்பயா இருந்தாலும் சரி, செங்கோட்டையனுடைய செயல்பாடுகள்ல கட்சி ரீதியா எந்த விதமான அதிருப்தி அப்படின்றதும் வந்தது கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம்னா பர்ஃபெக்டா கட்சி வேலைகள் பார்ப்பாரு. ஸோ இப்படி வந்துட்டு பார்த்தோம்னா இதெல்லாம் வெறும் பத்து அப்படின்னு சொல்லிட முடியாது, இன்னும் எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்கு. தாவேக்காக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா நிச்சயமா sengottaiyan அவர்கள் ஒரு முக்கியமான பவர் சென்டரா மாறுவாரு அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாம sengottaiyan அவர்களே வந்திருக்கிறதுனால திமுக அதிருப்தியில இருக்கக்கூடிய முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள் அப்படின்ற மாதிரி பலர் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புக்கான ஒரு முக்கிய கதவை sengottaiyan அவர்கள் திறந்து விட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ sengottaiyan அவர்களுடைய தவெக வருகையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பெனிஃபிட்ல நான் ஏதாவது ஒன்று ரெண்டா விட்டுருந்தேன்னா அதெல்லாம் என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடை பை பை.